வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்றைக்கி நவராத்திரி 5வது நாள். 5வது நாள் 6வது நாள் 2 நாள் பூஜை முறையை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இந்த 2 நாட்களுமே மகாலட்சுமிக்கு பூஜை செய்கிறோம் நம்ம. அதாவது முதல் 3 நாட்கள் துர்க்கை, அப்புறம் லக்ஷ்மி, கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி. அதுபடி பார்த்தா இன்றைக்கி 5வது நாளில் வந்து மகாலட்சுமி, வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சு, மகாலட்சுமி விக்கிரகம் இருந்ததுன்னா எடுத்து நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கணும். இன்றைக்கி மகாலட்சுமியை வந்து வைஷ்ணவியா மோகினியா மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம வைஷ்ணவி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து வைஷ்ணவியாக அவங்கள நினச்சிக்கணும். இவங்களுக்கு சாத்த வேண்டிய வஸ்திரம் வந்து சிகப்பு நிறம், சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தணும். இவங்களுக்கு வந்து பாரிஜாத மலர் ஏற்றது. பாரிஜாத மலர், விபூதி பச்சை இலை, இது 2 நாளும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். இவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறது என்னென்னா மாதுளம்பழம் அதை சொல்லை எடுத்து வச்சு மாதுளை முத்தம் கணிக்க சின்ன இதாக ஒரு இதில் கப்பில் மாதுளம் கனிகளை எடுத்து வச்சு அதை வந்து நம்ம நைவேத்தியமாக வைக்கலாம். அப்புறம் தயிர் சாதம், தயிர் சாதத்தையும் இவங்களுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். இவங்களுக்கு மனசுக்கு உகந்த ராகம் என்னென்னா பந்துவராளி. பந்துவராளி ராகத்தில் ஏதாவது கீர்த்தனை தெரிஞ்சதுன்னா பாடலாம். அப்படி இல்லைன்னா பந்துவராளி ராகத்தில் இந்த பாடல்களை வந்து வச்சு நமக்கு ஒலிபரப்பை செஞ்சு சாமி கும்பிடலாம். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப சொல்ல வேண்டியது என்னென்னா மகாலட்சுமி அஷ்டகம், அப்புறம் மகாலட்சுமி ஸ்தோத்திரம், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதில் வந்து இறை அருளால் நான் இயற்றிய மகாலட்சுமி அஷ்டகம் தமிழாக்கம் இருக்குது, அது கூட நீங்கள் வந்து ஒலிபரப்பு செய்யலாம் வீட்டில். இப்போ இன்றைக்கி 5ஆம் நாள் பூஜையில் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா செல்வம் செல்வாக்கு பெருகும். என்ன செல்வம் வந்து பெருகிறதோடு இல்லாமல் தங்கும். செல்வம் நமக்கு வந்துட்டு உடனே போயிடுச்சுன்னாலும் நமக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. செல்வம் வந்து தங்கி இருக்கணும். அதனால் நல்ல வீட்டில் வந்து என்றைக்கும் பண பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வைஷ்ணவி வழிபாடை தவறாமல் செய்யுங்க.
அப்புறம் அடுத்த நாள் வந்து 6வது நாள் மகாலட்சுமியை வந்து நம்ம சண்டிகா தேவியாக மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம இப்போ சண்டிகா தேவி பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளே சண்டிகா தேவியாக ஆவாகனம் பண்ணிக்கணும். இவங்களுக்கு சாத்த வேண்டிய வஸ்திரத்தோட நிறம் வந்து கிளிப்பச்சை, கிளிப்பச்சை நிற வஸ்திரத்தை இவங்களுக்கு சாத்தலாம். இவங்களுக்கு வந்து இவங்க படத்தை விக்கிரகத்தை அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ நல்லாவே கிடைக்கும். அது வந்து செம்பருத்தி மலரால் அலங்காரம் பண்ணலாம். அப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு சந்தன இலை, சந்தன இலையால் அர்ச்சனை பண்ணலாம். இவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நார்த்தம்பழம், நார்த்தம்பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். தேங்காய் சாதம் தயார் பண்ணி வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். இவங்களுக்கு உகந்த ராகம், இவங்க மனசை வருடுற ராகம் வந்து நீலாம்பரி. நீலாம்பரி ராகத்தில் கீர்த்தனைகள் பாடலாம், ஒலிபரப்ப செய்யலாம். அப்புறம் இவங்க மகாலட்சுமி இன்றைக்கி வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதனால் முக்கியமாக நம்ம இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஸ்லோகம் வந்து கனகதாரா சோஸ்திரம். கனகதாரா சோஸ்திரம் சொல்ல சொல்ல பொண்ணும் பொருளும் குவியுங்கிறதுல வந்து சந்தேகமே இல்லை. அதனால் இன்றைக்கி தவறாமல் கனகதாரா சோஸ்திரம் சொல்லுங்கள். கனகதாரா சோஸ்திரம் தமிழாக்கம் இறை அருளால் நான் எழுதியிருக்கேன். அதுவும் கூட நான் உங்களை யூடியூப்பில் கிடைக்கும். அதை கூட நீங்கள் வந்து வீட்டில் ஒளிபரப்பலாம். இதை தவிர அஷ்டலட்சுமி நவரத்ன மாலை அப்படின்னு ஒன்று வந்து இறையருளால் நான் எழுதியிருக்கேன். அது என்னென்னா, ஒரு ஒரு லக்ஷ்மி அஷ்டலட்சுமிகள் அவங்களுக்கு உகந்த நவரத்னங்கள், இதை தொகுத்து அஷ்டலட்சுமி நவரத்ன மாலை அப்படின்னு ஒன்று ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன். இதுவுமே யூடியூப்பில் இருக்குது. என்னோடய பேரை போட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதை கூட நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒலிபரப்ப செய்யலாம். இதெல்லாம் வந்து நான் எழுதுனேங்கிறதுக்காக சொல்லலை, நான் எழுதலை, எனக்குள்ளே இருந்து அம்பாள் எழுதுனது. அதனால் வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் வீட்டில் ஒலிபரப்ப செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கிடைக்கிற நவராத்திரி நாட்களில் வந்து முதல் 3 நாட்கள் துர்க்கை வழிபாடு செஞ்சோம். அடுத்து இப்போ மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறோம். அடுத்த கடைசி 3 நாட்கள் வந்து சரஸ்வதி. அதாவது செல்வம் வந்து பெருகணும், நமக்கு எந்த பணப்பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக லட்சுமியை வழிபாடு செய்கிறோம். அந்த செல்வம் வந்து நல்லா நிலைத்து இருக்கணும். ஏன்னா அதை வந்து நம்ம கட்டி காப்பாற்றணும். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு தைரியம் எல்லாம் கொடுக்கறதுக்காக நம்ம துர்க்கையை வழிபாடு செய்கிறோம், ஒரு மன வலிமை வர்றதுக்காக. அப்புறம் வந்து அந்த செல்வத்தை வந்து நல்ல முறையில், என்னை எப்பயும் நம்மக்கிட்ட தங்கி இருக்கிறதுக்கு நல்ல முறைகளில் வந்து அதை வந்து செலவு பண்ணணுங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து அறிவு தேவை. அதுக்கு நம்ம வந்து சரஸ்வதி வழிபாடு செய்கிறோம். அதனால் இந்த நவராத்திரி நாட்களில் இந்த முப்பெரும் தேவிகளை வந்து நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நல்ல நம்ம வாழ்க்கையில் நல்ல ஆயுள் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு புகழ், குறிப்பாக நிம்மதியோடு நீண்ட காலம் நல்லா வாழலாம். இந்த பூஜையை தவறாமல் செய்யுங்க. வாழ்த்துக்கள்.